விஜயுடைய நேரடியான தாக்குதல் திமுகவை நோக்கித்தான். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கான ஒரு நெருக்கடியே திமுக தான் வருது. கீர்த்தி சுரேஷை உதயநிதி மாமன்னன்கிற படத்துல நடிக்க வைக்கிறார். இது விஜய்க்கு விருப்பம் இல்லை. சினிமா எதிர்காலத்தை காலி செய்வதற்கு உதயநிதி முயற்சி பண்றாரு.
ம்.
அப்ப நமக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும். அப்பதான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி யோசிக்கிறார்.
Meriba paneer soda. I trust Meriba.
எம்ஜிஆருக்கு கருணாநிதிக்கு எதுல சண்டை வருதுன்னா ஜெயலலிதா வாழதான் சண்டை வருது. அதிமுக உருவாவதற்கு காரணமே ஜெயதான். இப்போ தவெக உருவாவதற்கு காரணமே கீர்த்தி சுரேஷ் தான். திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு, பாஜகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தெம்பு திராணி இருக்கா ஆதவ அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும்? பாஜக பிடியில மாட்டிக்கொண்டார், தப்பவே முடியாது. பாஜக தான் அதிமுக கூட்டணியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய வெப்பன். எல்லாம் திமுக எதிர்ப்பு தான். தமிழ்நாட்டு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதை vijay சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனால் தேர்தல் வரைக்கும் அது நீடிக்குமா என்பது சந்தேகம். விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கை கோட்பாடுகளுக்கு என்னன்னே தெரியாத நபர். ஆதவ அர்ஜுனா திமுகவுடைய ஆலோசகர், பல ஆயிரம் கூடிய சபரீசன் கூட நெருக்கமாக இருந்தார். இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சபரீசன் தானா? வேற ஆளே இல்லையா?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Tamizha Pandian அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அதாவது கரூர் விவகாரத்திற்கு பிறகு முதல் முறையாக அரசியல் நிகழ்ச்சியில தவெக தலைவர் vijay வந்து நேற்றுக்கு தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்று இருந்தாரு. அங்க வந்து பல்வேறு 12 தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அங்க அவர் வந்து மேடையில பேசும்பொழுது திமுகவிற்கும் தவெகவிற்கும் இடையே தான் போட்டி அப்படின்ற போல சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த வாக்கு வந்து வருகின்ற தேர்தலில் பலிக்குமா?
விஜயுடைய நேரடியான தாக்குதல் திமுகவை நோக்கித்தான்.
ம்.
இவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கான ஒரு நெருக்கடியே திமுக தான் வருது.
ம்.
காரணம், இவருடைய கதாநாயகிகள் திரிஷா, கீர்த்தி சுரேஷ்.
கீர்த்தி சுரேஷ்.
ஆனால் கீர்த்தி சுரேஷை உதயநிதி மாமன்னன்கிற படத்தில் நடிக்க வைக்கிறார்.
ஆமா.
இது விஜய்க்கு விருப்பம் இல்லை.
ம்.
விஜய்க்கு விருப்பமே இல்லை.
விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லாமல் கீர்த்தி சுரேஷை உதயநிதியோ ஜோடியாக சேர்த்த பிறகுதான் நம்முடைய சினிமா இமேஜையே அவுட் பண்ணுறதுக்கு சினிமா எதிர்காலத்தை காலி செய்வதற்கு உதயநிதி முயற்சி பண்ணுறாரு.
ம். ம்.
அப்போ நமக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும். அப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி யோசிக்கிறார்.
ம். ம். ம்.
அதனுடைய விளைவு தான் தவெக உருவானது.
ம்.
உருவான பிறகு இப்போ இந்த தவெக எதை நோக்கி நகருதுன்னா, திமுகவை எதிர்ப்பது தான் பிரதான கொள்கை.
ம். ம். ம்.
நீங்கள் அப்படியே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா, எம்ஜிஆருக்கு கருணாநிதிக்கு எதில் சண்டை வருதுன்னா ஜெயலலிதா வாழ தான் சண்டை வருது.
ம்.
யாரால?
ஜெயலலிதாவால்.
ஜெயலலிதாவை தான். ஜெயலலிதா அப்போ முதலமைச்சர்லாம் கிடையாது, ஒரு நடிகை.
ம்.
இந்த நடிகையை யார் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதா அரசியல?
ம். ம்.
எம்ஜிஆர் வைத்திருப்பதா, எம்ஜிஆர் இருந்து கருணாநிதி வைத்திருப்பதா என்கின்ற அரசியல் தான்.
அரசு.
எந்த கட்சி உருவாச்சு?
ம். அதிமுக.
அதிமுகவே உருவாச்சு.
ம்.
அதிமுக உருவாவதற்கு காரணமே ஜெயதான்.
ம். ஜெயலலிதா.
இப்போ தவெக உருவாவதற்கு காரணமே கீர்த்தி சுரேஷ் தான்.
கீர்த்தி சுரேஷ் தான்.
இதுதான், வேற எந்த அரசியலும் இல்லை.
ம். ம்.
அழுக்கடைந்த திராவிட அரசியல்ல தான் vijay கற்றுக்கொள்கிறார், பாடமே கற்றுக்கொள்கிறார்.
ம். ம்.
திமுகவை எதிர்த்தால் மட்டும்தான், எதிர்ப்பதற்கு தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு.
ம். ம்.
திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு பெரிய எம்ஜிஆர் யாரை எதிர்த்தாரு?
எதிர்ப்பது தான் திமுகவை தான்.
அதுக்கு பிறகு வந்த ராமதாஸ் யாரை எதிர்த்தாரு?
திமுக தான்.
அதற்கு பிறகு வைகோ யாரை எதிர்த்தாரு?
திமுகவை எதிர்த்து தான்
இன்னைக்கு இருக்கிற சீமா vijay வரைக்கும், விஜயகாந்த் வரைக்கும் எல்லாம் திமுக எதிர்ப்பு தான்.
பெரும்பாலான கட்சி திமுக.
தமிழ்நாட்டு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்.
ம்.
அதை vijay சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்.
ம்.
ஆனால் தேர்தல் வரைக்கும் அது நீடிக்குமா என்பது சந்தேகம்.
ம். ம். ம்.
இது 2026 தேர்தல் மார்ச் ஏப்ரல் மேலே வரப்போகுது.
ம். ம். ம்.
இதுவரை எது நான் யாரோட கூட்டணி இல்லை, யாரோட கூட்டணி இல்லை, இந்த அதிமுகவோட கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லை, திமுகவை எதிர்ப்பதற்கு நான் தனியாக களம் காண போகிறேன்னு சொல்றாரு.
ம். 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 ஐயா, அந்த வாய்ப்பை எல்லாம் அவர் நிராகரித்திற்கான காரணம் என்ன ஐயா?
இல்லை, அவர் நிராகரிக்கலாம் இல்லை.
ம். ம்.
அதாவது பாஜகவை இப்படி நேரடியாக எதிர்த்து பேச முடியுமா? திமுகவை எதிர்ப்பதை போல பாஜகவை எதிர்த்துருவாரா? ஆண்மை இருக்கா?
ம்.
vijayக்கு நான் கேட்கிறேன், தெம்பு திராணி இருக்கா? ஆதவர்ஜுனாக்கு தெம்பு திராணி இருக்கா? திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தெம்பு திராணி இருக்கா ஆதவர்ஜுனாவுக்கும் vijayக்கும்?
ம். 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 ம்.
இல்லை.
ம். ஆதவர்ஜுனா கேட்கிறாரு, திமுகவுக்காக நான் 10 வருஷம் உழைச்சிட்டேன், அதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற போல பாவ மன்னிப்பே நேற்று கேட்டிருக்காரு. அவருடைய மன்னிப்பு அது ஏற்புடையதா? மக்கள் ஏத்துப்பாங்களா?
இல்லை, இவர் ஒரு கள்ள லாட்டரி குடும்பத்தை சார்ந்தவர்.
ம். ம். ம்.
என்ன லாட்ரி?
கள்ள லாட்ரி.
கள்ள லாட்ரி. 200 வழக்கு இருந்து அதுக்கு பேர் நல்ல லாட்ரியா கள்ள லாட்ரியா?
ம்.
நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ம்.
எத்தனை வழக்கு இருக்கு?
ம். 200.
200 வழக்கு இருந்தா அது நல்ல லாட்ரியா கள்ள லாட்ரியா?
ம்.
சிபிஐல வழக்கு இருக்கு, 200 வழக்கு. எல்லா மாநில உயர்நீதிமன்றங்களில் வழக்கு இருக்கு. இந்த ஆதவர்ஜுனா குடும்பத்து மேலே, மாமனார் குடும்பத்து மேலே, மார்ட்டின் குடும்பத்து மேலே.
ம். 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 ம்.
அப்போ இவர் தான் திமுகவுடைய ஆலோசகர்.
ம். ஓகே.
இது இவருடைய பணம் பல ஆயிரம் கோடி.
ம்.
நீங்கள் 600 கோடி ரூபாய் லீகலாக கொடுத்தார். பல ஆயிரம் கோடியை சபரீசன் கூட நெருக்கமாக இருந்தார். ஏன்? இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சபரீசன் தானா?
ம். ம்.
வேற ஆளே இல்லையா?
ம்.
கம்யூனிஸ்ட் நல்ல கண்ணு தெரியாதா?
ம்.
வீரபாண்டியன் தெரியாதா? முத்தரசன் தெரியாதா? யாருக்கு?
ம். ம்.
ஆதவர்ஜுனாக்கு.
ஆதவர்ஜுனாக்கு.
திருமாவளவன் தெரியாதா? யாரோட 10 ஆண்டு காலம் இருந்தாரு?
ம். திமுக.
ஒரு கார்பரேட் பெரிய முதலாளி, ஜி ஸ்கொயர் முதலாளி, ஸ்டாலினுடைய மருமக மகளை திருமணம் செய்த உனக்கு வேற யாருமே தெரியாதா? ஆதவர்ஜுன் ரெட்டி நான் கேட்கிறேன்.
ம்.
பலாயிரம் கோடியை மேலும் பலாயிரம் கோடி திருடுவதற்காக சபரீஸ் கிட்ட போய் இருக்க.
ம்.
லாட்டரி கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி.
ம். ம்.
லாட்டரி 10,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டு வியாபாரம் வருஷம்.
ம்.
எவ்வளவு?
10,000 கோடி ரூபாய்.
10,000 கோடி.
ம்.
இதை திருடுவதற்காக தானே நீ சபரீசன் இருந்தா?
ம்.
ஏதாவது நீ நல்ல கண்ணுவா இல்லை சங்கரையாவா?
ம்.
உனக்கு எப்படியாலும் ஆளா தெரியுமா?
ம். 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 ம்.
கம்யூனிஸ்ட் தான் நாட்டுக்கு போராடுவான்.
ம்.
நக்சல் பாரி தான் நாட்டுக்கு போராடுவான். பெரியார் தொண்டன் தான் நாட்டுக்கு போராடுவான். நீ யாரோட இருந்த?
ம். ம்.
ஒரு கார்பரேட் முதலாளியோட இருந்த.
திமுக. ம்.
திமுகவுடைய ட்ரெஷரர், பல லட்சம் கோடியை கொண்டு போய் வெளிநாடுகளில் முடக்கக்கூடிய ஒரு பெரிய கார்பரேட் முதலாளிக்கு நீ தான் ஆலோசகர்.
ம். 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 ம்.
நீ எதுக்கு இருந்த? ஏழை எளிய மக்களுக்கா இருந்த?
ம்.
இப்ப vijay யார் இருக்க?
ம்.
அதிகாரத்துக்கு வர வேண்டும்.
ம்.
தமிழ்நாட்டில் சுரண்டல் லாட்டரி வர வேண்டும்.
அதிகாரத்து. ம்.
என்ன லாட்டரி?
சுரண்டல் லாட்டரி.
சுரண்டல் லாட்டரி வரணும்.
ம்.
10,000 கோடி ஏழை எளியவன் இப்போ 50,000 கோடி டாஸ்மார்க்கில் குடிச்சு குடல் குண்டாமணி கடல் கண்ணி கல்லீரல் கணையமெல்லாம் அழுகி போச்சு.
ம். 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 ம்.
இப்போ அடுத்து சுரண்டல் லாட்ரி.
ம்.
இதுதானே ஆதவர்ஜுன் அரசியல். அதுதானே vijay இருக்க.
ம். ம். ம்.
vijayயுடைய எல்லா மாநாட்டு செலவு யாருது?
ம். ஆதவர்ஜுனா.
ஆதவர்ஜுனா தான்.
ம்.
எதுக்கு செலவு பண்ற?
ம்.
கள்ள லாட்டரி அடிக்கணும், பல ஆயிரம் கோடி திருடணும்.
ம்.
ஏன்னா முதல்லயே 5 லட்சம் கோடி இருக்கு, அது பத்தாதாடா?
ம். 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 ம்.
5 லட்சம் கோடியை கொள்ளையடித்த உனக்கு மேலும் விஜயா அதிகாரத்துக்கு கொண்டு வந்து மேலும் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி திருடணும்.
ம். ம். ம்.
இதுதானே உங்களுக்கு அரசியல்.
ம்.
என்ன அரசியல் தெரியும்?
ம். ம்.
அப்போ ஆதவ் அர்ஜுனா சபரீசுக்கிட்ட இருந்து இப்போ யார்கிட்ட வந்துட்டாரு?
ம். vijay கிட்ட வந்துட்டார்.
vijayகிட்ட வந்துட்டார்.
vijay.
vijayயும் ஒரு கார்பரேட் முதலாளி, 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவன், அழுக்கு சட்டை போட்டிருக்கிறவனுக்கும், மூட்டை தூக்குறவனை, வண்டி இழுக்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன், அவனை பற்றி ஏதாவது தெரியுமா?
ம். கார்ப்பரேட். ம். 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 ம்.
200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருவன் எப்படியா ஏழை வாழை சேரியில் ஏதாவது அழுக்கு வாச வியர்வை நாத்தம் தெரியுமா?
ம். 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 ம்.
தெரியாது.
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன?
ம். ம்.
மீண்டும் கொள்ளையடிப்பதற்கான ஒரு அதிகார மையம்.
ம். ம்.
அதை திமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை பூரா அறுவடை செய்வதுதான் உங்களுடைய நோக்கமே தவிர உங்களோட கொள்கை, கோட்பாடு, லட்சிய சிந்தனை எதுவுமே கிடையாது.
ம். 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 ம்.
ஒரு மண்ணும் கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ நீ போடுகிற ஆட்டத்தை பூரா பாஜக பார்த்துட்டு இருக்கான்.
ம். ம்.
பாஜக பார்த்துட்டு இருக்கான்.
பார்த்துட்டு இருக்கான்.
இந்த 41 பேர் மரணத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் vijay இந்த வழக்கில் சேர்க்கப்படலாம்.
ம். Okay okay.
இதில் ஆதவர்ஜுனா சேர்க்கப்படலாம்.
ம்.
ஆதவர்ஜுனா சேர்க்கப்படலாம்.
ம்.
2 பேரும் A1 A2 கூட வரலாம்.
ம். ம். ம்.
இப்போ A1 A2 A3 Mathiyazhagan, Bussy, Nirmalkumar 3 பேர் இருக்காங்க.
ம். Bussy, Nirmalkumar.
இப்போ A4 Vijay, A5 வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
நீ பிஜேபி நோக்கி உடைய வசனத்தெல்லாம் பேச, தமிழ்ல இந்தியாவிலேயே தீண்டத்தகாத கட்சி அது பாஜக.
அவங்க திமுகவை அந்த அளவுக்கு எதிர்க்காரு, ஆனா பாஜக மட்டும் மென்மையாவே டீல் பண்ணிட்டு தான் வராரு அவரும்.
என்ன காரணம்? அப்ப vijay பாஜக பிடியில் vijay மாட்டிக்கொண்டார். பாஜக பிடியில மாட்டிக்கொண்டார், தப்பவே முடியாது.
vijay
பாஜக தான் அதிமுக கூட்டணியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய வெப்பன். திமுகவை எதிர்க்கக்கூடிய நீ, நான் திமுகவை எதிர்ப்பதற்காக அதிமுகவோடு கூட்டி சேர்றேன், பாஜகவோடு கிடையாது. இப்படி ஒரு ஃபார்முலா, ரச ஃபார்முலா, ரசகுல்லா ஃபார்முலாவை, வட இந்திய ஃபார்முலா இருக்காது, ரசகுல்லா, ரசமலாய், இந்த ஃபார்முலா எங்க சொல்ல போறீங்க?
ரசமலாய்.
தமிழருடைய தலையில மிளகா அரைக்க போறீங்க. இதுதான் நடக்கும். இதற்காகத்தான் vijay இவ்வளவு ஆர்ப்பாட்டம், பரபரப்பு, எல்லாம் திமுக திமுக திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிகார மையமாக மாறி இருக்கிறார்கள். அதே போல மாறுவதற்கான முயற்சி தான் இந்த நடவடிக்கை. vijay பொறுத்த வரைக்கும் கொள்கை கோட்பாடுகளுக்கு என்னன்னே தெரியாத நபர். கீர்த்தி சுரேஷ மாமன்னன் படத்துல உதயநிதி கதாநாயகி ஆக்கிவிட்டார் என்பதற்காகத்தான் நீங்க தவெக ஆரம்பிச்சதை. ரெண்டாவது, தன்னுடைய பினாமியான ஜெகதீஷ் பழனிசாமி மூலம் ரூட் விடுறது. கிராமத்தில் பையன் சொல்லுவான், டே என்னடா அவளுக்கு ரூட் விட்டுட்டு இருக்கியான்னு. அதே போல எல்லா நடிகைகளுக்கும் ரூட் விட்டாச்சு. ரூட் என்ற நிறுவனம் 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜெகதீஷ் பழனிசாமி அத்தனை நடிகருடைய கால் செட்டி வாங்கி வச்சிருக்காரு. யாரும் இந்த நிறுவனத்தை தாண்டி யாரும் என்ன பண்ண முடியாது, எந்த நடிகைகளையும் புக் பண்ண முடியாது நடிப்பதற்கு. ஏன்? கீர்த்தி சுரேஷிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெகதீஷ் பழனிசாமி கொடுத்து, நம்மளை மீறி யார் இந்த முதல் கட்ட ஃபெமிலியர் நடிகைகளை கீர்த்தி சுரேஷ் இழந்ததை போல நான் இனி இழக்க தயாரில்லை. அதனால இப்படியான ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டது. ஏண்டா நீ நடித்த உன்னை திரைப்படத்தில் தூக்கி சுமக்கிற இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு ஆரம்ப கல்வி கூட இல்லை, உயர்நில கல்வி கூட இல்லை, மருத்துவமனை இல்லை, பிரசவம் பார்ப்பதற்கு அந்த சகோதரிகளுக்கு ஒரு இலவச மருத்துவம் இல்லை. ஜெகதீஷ் பழனிசாமிகிட்ட 1000 கோடி ரூபா இருக்கு. எதுக்கு? நடிகைகளை புக் பண்ணுவதற்கு, நடிகைகளை நடிகைகளுடைய கால் ஷீட்டை புக் பண்ணுவதற்கு, நடிகைகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு என்னவா இருக்கு?
புக் பண்றது,
1000 கோடி. அப்போ ரஜினி படமே 5 ரஜினி நடிக்கிறான்.
ம்.
அமிதாப் பச்சன் நடிக்கிறாரு, மம்முட்டி நடிக்கிறாரு, மோகன்லால் நடிக்கிறாரு, எல்லாம் நடிச்சா தான் ரஜினி படம் ஓடுது.
ம். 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 ம்.
ஆனால் vijay படம் சோலோ 200-300 கோடி ஓடுது.
ம். Solo, solo. Okay, okay.
ஆனால் நடிகைகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக ஜெகதீஷ் பழனிசாமி மூலம் ரூட் நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு vijay.
ம். ம். ம்.
ஆக சினிமாவின் கட்டுப்பாட்டில் இருக்கு, அரசியலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம். ஆ. அவரு சொல்றாரு, என் மீது வந்து ஒரு திறனற்ற ஒரு வன்மத்தை வந்து முதலமைச்சர் mk Stalin இந்த கரூர் விவகாரத்துல வந்து கக்கறாரு, அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சரியான ஒரு கொட்டு வச்சிருக்கு அப்படின்ற போல ஒரு மாத்தி பேசுறாரு. அது எப்படி பாக்குறீங்க ஐயா நீங்க?
இல்லைங்க, அதாவது திமுக கரூர் சம்பவத்தை வைத்து அஸ்ரா கார்க்கு மூலம் தனி நீதிபதி மூலம் இவர்கள் ஒரு செக்கு வைக்கலான்னு பார்த்தாங்க.
ம். ம். ம்.
திமுக vijay-க்கு ஒரு பெரிய சதுரங்க வேட்டை நடத்தலான்னு பார்த்தாங்க.
ம். செக் வச்சு. Okay, okay.
ஆதவர்ஜுனா vijay நேராக போய் எங்கே செட்டில் ஆகிட்டாங்க? பிஜேபிகிட்ட.
Okay.
இப்போ நரியிடம் தப்பித்த vijay ஆதவர்ஜுனா புலியிடம் மாட்டி விட்டார்.
Okay.
நரி என்ன பண்ணும், புலி என்ன பண்ணும்?
ம். ம்.
இதுதான் இப்போ vijay-உடைய நிலைமை. இன்னும் ஒரு 3 மாதம் எந்த வசனத்தை வேணால் பேசிக்கலாம்.
ம். ம். ம்.
நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதம் எந்த வசனத்தை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம்.
ம். ம்.
நீங்கள் தேர்தல் அறிவித்த பிறகு பாஜக வளையத்துக்குள்ள தப்பவே முடியாது.
ம். Okay, okay.
பாஜக வளையத்திலிருந்து அதிமுக வளையத்துக்குள்ள தன்னை
ஆ. ம். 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 ம்.
பொருத்தி கொள்வதை தவிர vijay-க்கு வேறு வழியே இல்லை.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதிமுக, திமுக, பாஜக அத்தனையும் ஒரே நேரத்தில் எதிர்க்கக்கூடிய வலிமையானவரா vijay?
ம். ம்.
இல்லை.
இல்ல. ம்.
அரசியலே தெரியாது.
ம். ம்.
அரசியல் இப்போதான் தெரிஞ்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
ஆதவர்ஜுனா ஒரு கார்பரேட்டு, அங்கே இருக்கிற புஸ்ஸி ஆனந்தே 1500 ஓட்டு வாங்கி எம்எல்ஏ ஆனவர், அது அவருடைய தகுதி.
ம். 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 ம்.
அருண்ராஜே ஒரு அதிகாரி, முழுமையான ரிட்டையர்டு ஆகி வெளியே போனால் தான் அவர் அதிகாரியாக சொல்ல முடியும்.
ம். அதிகாரி ஐஆர்எஸ். ஆமா.
இவருக்கு பாதியிலே வெளியே வந்துட்டார்.
விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு.
அப்போ இவர்களை முழுமையான அதிகாரம் என்ன என்பது அதிகாரிக்கு தெரியாது.
ம். ம். ம்.
எப்போ தெரியும்?
ம்.
ஒரு தாசில்தார் ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் அந்த அதிகாரம் என்னன்னு தெரியும்.
அந்த முழுமை அடையும். அந்த ம். ம்.
இந்த ஐஆர்எஸ்க்கு ஒன்றும் தெரியாது. ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டா எப்படி தெரியும்? அண்ணாமலையா இப்போ ஐபிஎஸ் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சிமோகாவில் இருந்துட்டு சிமோகாவில் தூக்கி சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டுருவான்னு எடியூரப்பா மிரட்டிய பிறகு தப்பி ஓடி வந்தவர் தான் அண்ணாமலை. அப்போ இதெல்லாம் இதே கதை தான்.
இதெல்லாம் வச்சு நீ எப்படி ஒரு ஒப்பேத்தலான்னு எந்த நம்பிக்கையில இவர் சொல்லின்னு இருக்காரு?
மக்கள் முட்டாளாக இருக்கான், மக்கள் முட்டாளாக இருக்கான்.
ம். ம். ம்.
கூட்டம் கூட்டமாக போய் vijay பார்க்குறான்.
ஓகே.
அதனால் எப்படியாவது
ஆ. ம்.
ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடலாம்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
அது ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதெல்லாம் பாஜக பார்த்து கொண்டு இருக்காது.
ம். ம்.
பாஜக பார்த்து கொண்டு இருக்காது.
பார்த்து கொண்டு
உன்னை எங்கே செதுக்கணும், எங்கே வேலை வைக்கணும், இப்படி இந்தியா முழுக்க இருக்கிற மாநில கட்சிகளை உடைப்பதும் சதிப்பதும் சிதைப்பதும்
ம். எல்லாத்தையும் மேல கண்காணிச்சுன்னு இருக்கான்.
அப்போ அதில் vijay-க்கு ஒரு பொருட்டே இல்லை. பாஜக கண்டிப்பாக பலிக்காது.
அப்ப vijay-யோட ஜம்பம் பலிக்காதுங்கிறீங்க. ம் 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 சரிங்க.
பல மாநில கட்சிகள் என்ன ஆச்சுனே தெரியல.
ஆமா.
பல மாநில கட்சி என்ன ஆச்சுனே தெரியல. அதே நிலைமை தான் vijay-க்கு. ஆக vijay-யுடைய வசனம் இன்னும் 3 மாதம் வீரியமாக இருக்கும்.
ஓகே.
4வது மாதம் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைவதை தவிர வேறு வழியே இல்லை. இப்போவே இணைஞ்சாச்சு.
ம்.
அஜய் தஸ்தோகி, பழைய அட்வொகேட் ஜெனரல் ராஜஸ்தானில் பிஜேபியை சேர்ந்தவர், அவர் தான் அவரை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கார்.
Okay okay okay
எங்கே போகணுங்கிறதே அவர் மானிட்டர் பண்ணிடுவார்.
okay okay. எங்க போறது என்று தீர்மானிக்கிறது அங்கதான். ஆ
அஜய் தஸ்தோகி அவர் தான்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்.
அப்போ இந்த கும்பல் இருந்து vijay ஆதவ அர்ஜுனா ஏற்கனவே அந்த கும்பலில் தான் இருக்கார்.
ம் ம்.
மாமனார் குடும்ப சகிதம் அங்கே தான் இருக்கு.
ஆமா, சங்கீதமா இருக்கு. ஆமா.
அதனால் இவர்கள் தப்புவதற்கு வாய்ப்பே இல்லை.
கடைசியா அவங்களுடைய ஐக்கியம் பாஜக.
பாஜக அதிமுக கூட்டணி தான்.
ம் ம் ம். ஓகே ஐயா, அதாவது பாஜகவுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சுதந்திர போராட்டம் நடத்தும் நிலையில தான் வந்து தமிழ்நாட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்ற போல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? பாதுகாப்பு காரணமா தான் இந்த குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்களா?
குஜராத்தில் பெண்கள் சுதந்திர போராட்டத்துக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான்லேயும் பாஜக ஆளுகிற ராஜஸ்தான்லேயும் சுதந்திர போராட்டம் எப்போ தேவை?
ம்.
10 வருஷத்துக்கு முந்தையே தேவை.
ஆ ஆ
பில்கிஸ் பானு பெண் தானே?
ஆமா. ம்
பல பெண்கள் கற்பிணி குழந்தையை வயிற்றில் எடுத்து கொலை செய்கிற அளவுக்கு
ம் ம் ம்
தமிழிசைக்கு இந்த அரசியல்லாம் தெரியுமானா?
ம்
இதையெல்லாம் இருட்டடிப்பு பண்ணிவிட்டு முஸ்லீம்கள் பெண்கள் கிடையாது, முஸ்லீம்கள கிறிஸ்துவர்கள் பெண்கள் கிடையாது, தலித்துக்கள் பெண்கள் கிடையாது.
பெண்கள்.
இவங்க யாருக்கா போராட வராங்க? மரபேறுகிற சமூகத்தை சேர்ந்த நீ தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. எப்போ? ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி. தமிழிசைய பார்த்தாலே தீட்டு 100 வருஷத்துக்கு முந்தி தெரியுமா தமிழிசைக்கு? அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பல ஆயிரம் கோடி திருடணும், பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கணும், பல ஆயிரம் கோடி அப்பனுக்கே சோறு போடாமல் வச்சிருக்கணும். அப்பனுக்கே சோறு போடாமல் வச்சிருக்கணும். முதல்ல தன்னுடைய மகளை ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்க சொல்லுங்க தமிழிசைக்கு. அப்புறம் அவன் சுதந்திர போராட்டத்தை பெண்களை தயார் பண்ணலாம். 40 வயசுக்கு மேலே போயிருச்சு அந்த பொண்ணுக்கு. எவ்வளவு?
40.
40 வயதுக்கு மேலே போயிருச்சு. இதுக்கு மேலே ஆளுநர் வீட்டில் தான் பொண்ணு பார்க்கணுமா? எந்த ஆளுநர்? ராஜஸ்தான் ஆளுநரா, இல்லை அதான் காஷ்மீர் ஆளுநரா? மரமேறி கொண்டு சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார் புள்ள, நீ டியூஷன் வாத்தியார் புள்ள, உனக்கு அடையாளம் கொடுத்தது காங்கிரஸ். நீயே என்ன என்ன நினைக்கிறம்மா? பெண்கள் தமிழ்நாட்டில் சுதந்திர குஜராத்தில், ராஜஸ்தானில், யூபியில் அங்கெல்லாம் பெண்கள், அவர்களெல்லாம் பெண்கள் தானா உனக்கு தெரியுமா? அந்த பெண்கள் எல்லாம் சகோதரிகள் தானா? பாஜகவில் இருப்பவர் மட்டும்தான் பெண்கள். வானதியும் தமிழிசையும் தான் பெண்கள். மீதியெல்லாம் பெண்களே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தலித்துக்கள், பாதிக்கப்பட்ட கிறித்துவ, முஸ்லீம் இவர்களெல்லாம் பெண்களே அல்ல. காவி உடை உடுத்தியவர்கள், காவி சேலை கட்டியவர்கள் மட்டும்தான் பெண்கள். தமிழிசையுடைய பார்வையில், வானதியுடைய பார்வையில் இவர்கள் தான் பெண்கள். காலனி என்பதே சாய்பாபா காலனியும் ஷரீப் காலனியும் தான் காலனி. சேரி என்பது அவர்களுக்கு இருக்கணும்னு விரும்புகிறவர்கள் தான் தமிழிசையும் வானதி. அதனால் அவர்களுடைய பேச்சை பொருட்டாக்க வேண்டிய தேவை பிஜேபியை மறந்துட்டான் தமிழிசையை. இது தினமலர் பார்ப்பனர் தான் தமிழிசை இன்னும் இருக்கிறான்னு காமிச்சிட்டு இருக்கார். அதனால் அதெல்லாம் பொருட்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மிக்க நன்றி ஐயா. நேரில் வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.